அப்பா அம்மாவுக்கு சொல்றதில்ல, மனம் போன போக்குல போறது, விருப்பமா போறது, விருப்பமா செய்யறது, அப்பா அம்மாவுடைய மனசை வேதனைப்படுத்துறது. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ரெட்டிப்பான அபிஷேகத்தையோ, ரெட்டிப்பான வல்லமையோ, ரெட்டிப்பான வரங்களையோ, ரெட்டிப்பான கனிகளையோ ஆண்டவரால் கொடுக்க முடியாது. தாய் தகப்பன் மீது அன்பு கூறணும். அந்த தாய் தகப்பனை நீங்க கனப்படுத்தணும். அந்த தாய் தகப்பனோட வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியணும். அந்த தாய் தகப்பனுடைய வார்த்தையை நீங்க மதித்து நடக்கணும். உங்களை பெற்றெடுத்த, வளர்த்த, ஆளாக்கின அந்த தாய் தகப்பனை குடும்பத்தை நீ நேசி. ஆவிக்குரிய பிள்ளைகளை, நீ ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்வதற்கு, ஆவிக்குரிய ஜீவியத்துல மேல வருவதற்கு உனக்கு கொடுக்கப்பட்ட கணவனை, உனக்கு கொடுக்கப்பட்ட மனைவியை, உனக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளையை, உனக்கு கொடுக்கப்பட்ட தாய் தகப்பனை நேசிக்க கற்றுக்கொள், அன்பு கூற கற்றுக்கொள். வேதம் சொல்லுகிறது, காண்கிற சகோதரனையே நீ நேசிக்காமல் போனால் காணாத தெய்வத்தை நீ எப்படி நேசிப்ப? கண்ணெதிரில் இருக்கிற சொந்த பந்தங்களை நீ நேசிக்காமல் போனால் காணாத தெய்வத்தை எப்படி நீ நேசிப்ப, அன்பு கூறுவ என்று வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் அன்பு பிள்ளையே. அப்ப எலிசாவுடைய முதல் குணாதிசயம் என்னன்னா, தன் குடும்பத்தை நேசிக்கிறவன் தாங்க எலிசா. உங்க அப்பா அம்மாவை நேசிங்க, அதுதாங்க பெரிய சொத்து இந்த உலகத்துல. யாருக்காகவும் எதற்காகவும் எப்பொழுதும் உன் குடும்பத்தை வெறுக்காதீங்க. உன் குடும்பத்தார்கிட்ட பேசாத இருக்காதீங்க. உன் அப்பா அம்மாவை மறந்துடாதீங்க. அவருடைய தியாகமெல்லாம் சொல்ல வர முடியாது. நீ இன்னைக்கு சம்பாதிச்சு 2 லட்ச ரூபாய் கொடுத்தா கூட உங்க அம்மாவும் உங்க அப்பா உனக்கு செஞ்ச தியாகத்துக்கெல்லாம் ஈடாகாதுங்க. 10 கோடி உன் அப்பா அம்மா கிட்ட இருந்து கொடுத்தாலும் உன்னை பெத்து சுமந்து வளர்த்து ஆள கிடக்கு பாருங்க, கால் தூசிக்கு சமம் அந்த லட்ச ரூபாய். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. பணம் என்னங்க பணம்? அந்த அப்பா அம்மாவுடைய தியாகத்தை புரிஞ்சு கொண்டு முதல்ல குடும்பத்தை நேசிங்கப்பா, அப்பா அம்மாவை நேசிங்கப்பா, அவங்களுக்கு கீழ்ப்படிங்க, அவங்கள மதித்து நடங்க. ஆட்டோமேட்டிக்கா அபிஷேகம் உங்க மேல இறங்குங்க. ஆட்டோமேட்டிக்கா வல்லமை ஆண்டவர் உங்களுக்கு தருவாருங்க. ஆட்டோமேட்டிக்கா வரங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவாருங்க. அவரே.